மக்களை, நான் தான் சொன்னேன்ல, இந்த விஜய் சேதுபதி வந்து உங்களை பற்றி எக்ஸ் தளத்தில் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு, ட்விட்டரில் நீங்கள் ரெண்டு பேரும் தான் ட்ரெண்டிங்கு அப்படி இப்படின்னு இவங்களை பற்றி பேசும்போது இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய கண்டென்ட் அப்படின்றது போக போக ஆக்வர்டாக மாறப்போகுது. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியலாக மாறப்போகுது. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாருங்கள் ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்றத நான் சொன்னேன். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று நைட் இருந்து இப்போ வரைக்கும் நம்ம கானா வினோத் மற்றும் வாட்டர்மெலன் ஸ்டார் இவங்க ரெண்டு பேத்துக்குமான கான்வர்சேஷன் பல இடங்களில் எல்லை மீறுறதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த காமெடிக்கும் ட்ரெண்டிங்க்கும் அதே மாதிரி வந்து லூசுத்தனமாக பேசுறதுக்கு ஒரு சின்ன நூலளவு வித்தியாசம் தான் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நேத்திருந்து கானா வினோத் வந்து சம்மந்தம் இல்லாமல் வாட்டர்மெலனை வந்து பைத்தியம் திட்டுறது, டேய் போடா லூசு பையலன்னு திட்டுறது, வாடா போடான்னு அதிகமாக பேசிக்கிறது, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. கருத்துக்களை பதிவிடுங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். இது எங்கே போய் முடியும் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே பயங்கர பிரபலம் ஆகிக்கிட்டு இருக்கோம், வெளியே நம்ம போடுற சின்ன சின்ன சண்டையெல்லாம் வந்து அப்படி க்யூட்டாக வந்து கட் பண்ணி பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மனப்பான்மை இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்துருச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. இது யாரால முழுக்க முழுக்க வந்தது அப்படின்னா, நம்மளுடைய ஒரே ஒரு வீரன், வீராதி சூரன், சூராதி சூரன், சனிக்கிழமைகளின் நாயகன், ஞாயிற்றுக்கிழமைகளின் என்ன சொல்றது ஒரு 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 தர்மகர்த்தா, சனி ஞாயிறு இரண்டு கிழமைகளின் நமது விடியா என்ன விடிவள்ளி, இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை நட்டுக்குத்தலாக தூக்கி நிப்பாட்ட வந்த நமது விஜய் சேதுபதியவே சாரும் அப்படின்னு நினைக்கிறேன். சம்பந்தம் இல்லாம என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம, சரி பின்னாடி இருக்கவங்களாவது அதை பார்த்து அதை எடிட் பண்ணியாவது போட வேணாமா? அதுவும் கிடையாது. எடிட் பண்ணி போட்டால் என்ன ஆக போகுது? இவர் உள்ள சொல்றதை சொல்லிட்டார் அப்படின்னா வந்து அதுதான் காரணம் இவங்க ரெண்டு பேர்த்தோடன்ற மக்களுக்கு தெரியணுமே அப்படின்றக்காக இவங்க வச்சு விட்டாங்க போல் இருக்கு. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. கருத்துக்களை பதிவிடுங்க. ஆனால் ஆர்டிஃபிஷியாலிட்டி எனக்கு என்னமோ தோணுது. முதல்ல வந்து நம்ம எவ்வளோ தூரம் சிரிச்சுக்கிட்டு இருந்தோமோ இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு வந்து காண்டாகுது. நம்ம உள்ள இருந்தோம் அப்படின்னா அப்படி குமுக்கு குமுக்குன்னு ரெண்டு பேரையும் குத்திலாம் போல் இருக்கு. சம்மந்தம் இல்லாமல் சண்டை போடுறாங்க. எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரில. என்ன பண்றது ஒன்றும் புரியல. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவர் தான். கானா வினோத்தை பொறுத்தளவுக்கு அவருக்கு இருக்க திறமைகளை வந்து அவர் வந்து யூஸ் பண்ணார்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நல்லா பாட்டு எழுதுறாரு. நேத்தெல்லாம் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இதுக்காக வந்து பாட்டு எழுதுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் பிக் பாஸ். அப்படி வந்து அவருக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வந்து இவர் யூஸ் பண்ணார் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க. பட் வாட்டர்மெலன் ஸ்டார் எப்பயும் இப்படித்தான் இருக்கீங்க, அப்போ இப்படித்தான் இருக்கீங்க, இப்போ இப்படித்தான் இருக்கீங்க. பார்க்கலாம்.